நாட்டின் பாதுகாப்பு மட்டுமல்லாமல் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதற்கான செயல்திட்ட நடவடிக்கைகளை வடிவமைப்பதும் வெளியுறவுத்துறை அதிகாரிகளின் பொறுப்பு என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அறிவுறுத்தியுள்ளார். இந்திய வெளியுறவுப் பணி 2023ஆம் ஆண்டு பிரிவு பயிற்சி அதிகாரிகள் குடியரசுத் தலைவரை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினர். அப்போது பயிற்சி அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, வெளியுறவுக் கொள்கை என்பது அரசியல், பொருளாதாரம், பாதுகாப்பு நலன்கள் மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை நோக்கமாக கொண்ட உள்நாட்டு கொள்கைகளின் விரிவாக்கம் என்றார். வெளியுறவு பணி அதிகாரிகள் இந்திய அரசின் பிரதிநிதிகள் மட்டுமல்லாமல் 140 கோடி இந்தியர்களின் நம்பிக்கைகள் மற்றும் விருப்பங்களின் பிரதிநிதிகளாக திகழ்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். ஒரு சிறந்த தூதராக திகழ தனித்துவம் வாய்ந்த திறமைகள் தேவை என குறிப்பிட்ட திரௌபதி முர்மு, திறமையான தகவல் தொடர்பாளராகவும் யுக்தி சார்ந்த சிந்தனையாளராகவும் இருக்க வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். 3 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமிற்கு மத்திய அரசு சார்பில் பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது. புதுதில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்ற இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் நினைவிடத்திற்கு சென்று மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் மரியாதை செலுத்தினார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக பிரதமர் narendramodi யை மலேசிய பிரதமர் இன்று சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கிடையே துறை சார்ந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. இதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோரையும் சந்தித்து பேசவுள்ளார். இந்தியா மற்றும் ஜப்பான் நாடுகளின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர்களின் மூன்றாவது கூட்டம் தில்லியில் இன்று நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் இந்தியா சார்பில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரும் பங்கேற்கின்றனர். இதேபோன்று ஜப்பான் வெளியுறவு அமைச்சர் கமிகவா யோகோ, பாதுகாப்பு அமைச்சர் கிஹாரா மினோரு ஆகியோரும் கலந்து கொள்கின்றனர். இதற்காக தில்லி வந்துள்ள ஜப்பான் அமைச்சர்கள் இருவரும் பிரதமர் narendramodi யை சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, நிலைப்புத்தன்மை, செழுமை ஆகியவற்றை முன்னிறுத்தும் இந்தியா ஜப்பான் நட்புறவு ரீதியிலான பங்களிப்பு தொடரும் என மீண்டும் வலியுறுத்தப்பட்டதாக கூறியுள்ளார். மேலும் இவ்விரு நாடுகளுக்கிடையேயான பாதுகாப்பு மற்றும் ராணுவ ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் விவாதித்ததாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். தலைநகர் தில்லியில் உள்ள ராஜீவ்காந்தியின் நினைவிடமான வீர்பூமியில் காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் மகனுமான ராகுல்காந்தி இன்று காலையிலேயே மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் காங்கிரஸ் மூத்த தலைவர்களும் மரியாதை செலுத்தினர்.
தில்லியில் பல்வேறு பகுதிகளில் இன்று அதிகாலை முதலே பல இடங்களில் மழை பெய்தது. இடைவிடாது பெய்த மழையால் நொய்டா நகரம் உட்பட பல்வேறு பகுதிகளில் உள்ள சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. வருமான வரித்துறை அலுவலகத்தை ஒட்டி அமைந்துள்ள சாலைகளில் முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கியதால் வாகனங்கள் மிதந்தபடி சென்றன. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினார்கள். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நாணய வெளியீட்டு விழா அரசியலுக்கு அப்பாற்பட்ட அரசு விழா என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனின் நினைவு தினத்தை ஒட்டி தூத்துக்குடிக்கு வருகை தந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மத்திய அரசு வளர்ச்சியை வேகப்படுத்தும் வகையில் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழா அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒன்று என்றும் குறிப்பிட்டார். மேற்கு வங்க மாநிலத்தில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்த அமைச்சர், கிருஷ்ணகிரியில் பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளிகளுக்கு அரசு கடுமையான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். ஒண்டி வீரன் நினைவு தினத்தை ஒட்டி அவருக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மரியாதை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேய படைகளை எதிர்த்து போரிட்ட தலைசிறந்த போர் வீரர்களில் ஒருவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். பூலித்தேவரின் படைத்தளபதியாக விளங்கியவருமான மாவீரர் ஒண்டி வீரனின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வணங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.